தன் வாழ்நாளிலே பறைசாற்றிய, நம்மை எல்லாம் வழிகாட்டிய திருத்தந்தை இன்று நம்மிடையே இல்லை. அவர் இந்தியாவிற்கு, நம் நாட்டிற்கு செய்த கௌரவம் மிகப்பெரிய ஒரு அளப்பரியதாக நான் பார்க்கின்றேன். எப்படி என்று சொன்னால், அவருடைய பணிக்காலத்திலே ஐந்து இந்தியர்களை புனிதராக மாற்றியிருக்கிறார். முதலாவது புனித குரியகோஸ் எலியாஸ் சவாரா, புனித எப்ரேஷியா எவ்லோதிக்கல், புனித ஜோசப் வாஸ், புனித மரியம் திரேசியா சிரோமல், புனித தேவசகாயம். புனிதர் பட்டம் அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் திருத்தந்தையர்களாக, அருட்சகோதரிகளாக, பிஷப்மார்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த விதிகளை எல்லாம் மாற்றி ஒரு இந்துவாக இருந்து கிறிஸ்தவ மதத்தை பற்றி வாழ்நாளிலே மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்த, மக்களால் அன்பாக போற்றப்பட்ட தேவசகாயம் அவர்களுக்கு, மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை அவர்களுக்கு புனிதர் பட்டம் கொடுத்தது மிகப்பெரிய ஒரு வரலாறாக நான் பார்க்கின்றேன். நூற்றி ஐம்பது கோடிக்கும் மேலே இருக்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலே தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு அரண்மனை வாழ்க்கையெல்லாம் மாற்றிவிட்டு ஒரு சாதாரண வாழ்க்கை. நான் சென்றபோது மிகுந்த ஒரு எளிமைத்தனத்தை அவரிடம் பார்த்தேன். அங்கே இருக்க கர்தினால்மாரிடம் அருத்தந்தையர்களிடமும் நான் பேசிய போது, போப் எங்கு வாழ்ந்தார் என்று நான் கேட்டபோது, இங்கே தான் சாப்பிட்டார். இங்கே மட்டும்தான் சாப்பிடுவாரா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, எல்லா கர்தினால்களும் எல்லா அருத்தந்தையர்களும் எங்கே உட்காந்து சாப்பிடுவாங்களோ அந்த இடத்துல சாப்பிட்டார். தனக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி கொள்ளாத ஒரு திருத்தந்தையை நான் பார்க்கின்ற பொழுது வியந்து பார்த்தேன். அங்கே இருக்கக்கூடிய சேப்பல் நான் போய் பார்த்தபோது எல்லோரும் அங்கு திருப்பலி நடத்துகிற பொழுது அவரும் அந்த திருப்பலி, அது எல்லாருக்குமான ஒரு திருப்பலியாக, தனக்கென்று நான் இந்த இவ்வளவு மக்களுடைய தலைவராக இருக்கிறேன் என்று அரண்மனை வாழ்க்கையை ஒரு நாள் கூட அவர் அனுபவித்ததில்லை. நான் முதன் முதலாக சிவகிரி மட், கேரளாவில் இருக்கக்கூடிய நாராயணகுரு அவர்களுடைய சார்பாக, சிவகிரி மட் சார்பாக அங்கிருப்பவர்களெல்லாம் திருத்தந்தை அவர்களை அவர்களுடைய நூற்றி ஐம்பதாவது வருட ஆண்டு விழா கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்கும் பல்சமய உரையாடலை ஊக்குவிப்பதற்கும் நாம் திருத்தந்தையை பார்க்க வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மதத் தலைவர்களையும் அவர்கள் பார்ப்பது என்பது அவர்களுடைய திட்டமாக இருந்தது.
திருத்தந்தை அவர்களை பார்க்க வேண்டும் என்று கேட்டதற்கிணங்க நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அதற்கான வாய்ப்பை புதிதாக கர்தினாலாக பதவியேற்கப்பட்ட ஜார்ஜ் கூவக்காடு அவர்கள் நமக்கு பெற்று தந்தார்கள். அவரை போய் பார்ப்பதற்கு போடுவோம். எண்பத்தி எட்டு பேர் கொண்ட குழு. அந்த குழுவிலே நானும் ஒருவனாக சென்றேன். எங்களை எங்கேயுமே செக் பண்ணல. இத்தனை பெரிய தலைவரை பார்க்க போகிறோமே, சின்ன சின்ன தலைவர்கள்லாம் இங்கே இருக்கிறவர்கள்லாம் வீட்டுக்கு முன்னாடி போலீஸ் நிற்கிது, ஏகப்பட்ட செக்கிங்கு, செல்ஃபோன் கொண்டு போகக்கூடாதுங்கிற ரூல்ஸ்லாம் இருக்குது. நம்ம என்ன பேக்கு போட்டிருக்கோம், ஜாக்கெட் போட்டிருக்கோம், குளிர் காலத்தில் ஏகப்பட்ட ஜாக்கெட் வேறு, குளிர் தாங்க முடியாமல். ஆனால் அங்கே உள்ளே போய் பார்க்கின்ற பொழுது ஒருத்தர் கூட செக் பண்ணலையே, இன்னும் கூட்டிகிட்டே போவாங்க போலன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். மாடி மூணாவது மாடி போயாச்சு. எல்லாரையும் உட்கார வைக்கணும். தயவுசெய்து செல்ஃபோன்லாம் ஃபோட்டோ எடுக்காதீங்க, நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து தரோம், கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு அருட்தந்தை வந்து சொன்னார். நான் எல்லா குரூப்லேயும் சொன்னேன், ஃபோன்லாம் எடுக்காதீங்க அப்படி இப்படி. இங்கே தான் நாங்கள் பார்க்க போகிறோம், இன்னொரு இடத்துக்கு கூட்டு போக போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துருந்தோம். ஆனால் திருத்தந்தை இப்படி உட்காந்துருக்க இடத்துல பின்னாடி பெரிய ஒரு ரெண்டு கேட் இருந்துச்சு, அங்கிட்டு ஒரு கேட் இருந்துச்சு, இதே மாதிரி இங்கே ஒரு கேட்டு, இங்கே ஒரு கேட்டு. அருட்தந்தை வருகிறார், திருத்தந்தை வருகிறார் என்று எல்லோரும் சொல்லுவார்கள், நம்மளை ரெடி செய்ய வைப்பாங்க, ஒரு மியூசிக் ஆச்சும் போடுவாங்கன்னு பார்த்தோம். உண்மையை சொல்லுகிறேன், நாங்கள் எதிர்பார்த்து இங்கே உட்கார்ந்திருந்த பொழுது தனி ஆளாக தன்னுடைய நடக்க முடியாத அந்த கால் வலியிலே கையிலே கம்பை பிடித்து கொண்டு தனியாக வந்தார். இன்னும் என் கண்ணோட்டத்திலே நிற்கிறது. உண்மையிலேயே அவர் பேசுகின்ற அவர் அவரை பார்த்தவுடன் அந்த குளிர்லையும் புல்லரித்து போய் உண்மையிலேயே அவரிடம் இறை அனுபவம் இருந்தது. உண்மையை நான் உணர்ந்து சொல்கிறேன். நான் இதுபோது எந்த புனிதரையும் பார்த்ததில்லை. அங்கு புனிதராக நடந்து வந்த அந்த திருத்தந்தையை பார்த்த பொழுது உளமறிந்து சொல் சொல்லுவேன், உண்மையிலேயான இறைமகன் இயேசு கிறிஸ்துவை நான் பார்த்த உணர்வு எனக்கு கிடைத்தது. அது மட்டுமல்ல, நாங்கள் அமர்கிற பொழுது வெளியிலே சீக்கிய மதத்தை சார்ந்த ஒரு குரு எங்களோடு வந்திருந்தார். அவர் கத்தி வைத்திருந்தார். மெய்காப்பாளர்கள் அவரை மட்டும் நிறுத்தி ஒரு நிமிடம் இருங்கள் என்று கூறினார்கள். இது என்ன என்று கேட்டார்கள். உண்மையான கத்தி, பெரிய வாள்.
வாள் வைத்திருந்தபோது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. உடனே இவர்களுடைய மத அடிப்படையிலே அந்த வாள் வைத்திருப்பது என்பது அவர்களுக்குள்ள மத அடிப்படை அப்படின்னு சொல்லி கர்தினால்மார்கள் அவர்களிடம் சொன்ன பொழுது, திருத்தந்தை அவர்களிடம் போய் கேட்ட பொழுது அவரை தடுக்காதீர்கள் என்று சொல்லி அவரையும் வர வைத்து அருகிலே நின்று புகைப்படம் எடுக்க வைத்தவர் நம்முடைய திருத்தந்தை. அண்ணன் சொன்னால் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே நீயும் நாசரும் போயிட்டு வாங்க, நானே சொன்னு இருந்தேன். எப்படிப்பட்ட அன்பை அவர் வெளிப்படுத்தினார் என்று உண்மையிலேயே உளமறிய நான் சொல்லுகின்றேன். அவர் சொன்ன உடனே சரிண்ணே அப்படின்னு சொல்லி, நான் வந்த காரணம் லயோலா கல்லூரியிலே இந்த மாதிரியான அஞ்சலி நிகழ்ச்சி நடத்த இருக்கிறது, அதில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்பதற்காகத்தான் வந்தேன் என்று சொன்னபோது, இல்லை நீ போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே திருத்தந்தை அவர்களை இரண்டாவது முறையாக உயிர்ந்த நிலையிலும் உயிர் பிரிந்த நிலையிலும் அவரை பார்ப்பதற்கான வாய்ப்பை இறைமகன் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்திருக்கிறார். என்னை வளர்த்து ஆளாக்கிய இந்த இந்த இயேசு சபைதான். அதற்கு முழுமையான உணர்வை என்னுடைய எங்கள் அண்ணனும் இதே இயேசு சபையிலே ஒரு குருவாக இருந்து மரித்தவர் என்பது உங்களுக்கு தெரியும். அவருடைய கல்லறை இந்த லயோலா கல்லூரியிலே முதல் கல்லறையாக, வேறு யாராவது வந்து விடுவார்கள் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியல, முதல் கல்லறையாக அவர் இன்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த என்னுடைய தந்தை இயேசு சபையால் வளர்க்கப்பட்டவர். அவருடைய அவர்கள் நடத்துகின்ற புனித வளனார் கல்லூரியினுடைய அந்த கோயில் தளத்தில் தான் உபதேசியராக பணியாற்றியவர். அந்த கல்லறை அந் அவருடைய இவர்கள் இரண்டு பேரும் இயேசு சபையினரால், எங்கள் குடும்பமே இயேசு சபையினால் உருவாக்கப்பட்ட குடும்பம் என்பதற்காகவோ என்னவோ இறைமகன் இயேசு கிறிஸ்து அந்த இயேசு சபை போப்பாண்டவரை பார்ப்பதற்கும் அவர் அஞ்சலி செலுத்துவதற்கும் எனக்கு வாய்ப்பை தந்திருக்கிறார் என்கின்ற அந்த உணர்வு தான் நான் உளமறிய அதை சொல்லி அருமையான நேரத்தில். அது மட்டுமல்ல, இன்னொரு எளிமையான ஒரு கருத்தை மட்டும் பதிவிட்டு நான் செல்லலாம் இருக்கிறேன். அங்கு அதிக அருட்சகோதரிகள் பணியாற்றினார்கள். நான் கேட்டேன், இதற்கு முன்னாடி அருட்சகோதரிகள் இருக்கிறார்களா என்றால் இல்லை. இன்றைக்கு அந்த நாட்டினுடைய வட்டிக்கன் நாட்டினுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடியவரே ஒரு அருட்சகோதரி. உண்மையிலேயே அந்த அருட்சகோதரிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை தந்திருக்கிறவர் நம்மளுடைய திருத்தந்தை அவர்கள். எனவே தான் இங்கே அரு அருட்சகோதரிகள் அதிகமாக வந்திருக்கிறீர்களோ என்று ஒரு சந்தேகமும் எனக்கு உண்டு. ஏன் அதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அதிகமான அருட்சகோதரிகள் பெண்களுக்கான உரிமையை தந்தவர். அது மட்டுமல்ல, போப் அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்கின்ற உணர்வை வெளிப்படுத்தி இல்லாமல் அவர் கொடுக்கிற முடிவு தான். ஆனால் ஒன்பது பேர் கொண்ட கர்தினால் குழுவை அமைத்து அவர்கள் எடுப்பதை முடிவை விவாதித்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை தந்திருக்கிறார், எல்லாருக்கும் அந்த வேலையை கொடுத்திருக்கிறார் என்கின்ற பணியையும் நான் கேட்டு இன்னும் எத்தனையோ சொல்ல வேண்டியிருக்கிறது. அன்றைக்கு வந்திருக்கிற மக்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பத்து மணிக்கு இறுதி அஞ்சலி, காலை இரண்டு மணிக்கு குளிர், இரண்டு மணிக்கே அந்த சென்ட் பீட்டர் ஸ்கொயர் முழுமையாக முடி ஃபுல்லாக கும்பல் வந்துருச்சு. நாங்கள் ஏழு மணிக்கு சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு என்று போய் பார்க்கிற பொழுது கூட்டத்தில் தான் மாட்டுகின்ற அந்த ப- தன்மை இருந்தாலும் அவரை இரு போய் சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றோம். ஆனால் அவ்வளோ பெரிய மக்களும் நூற்றி ஐ நாற்பத்தி ஐந்து நாட்டினுடைய தலைவர்களும், நூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்டுகளுடைய தலைவர்கள் என்றால் ஒரு தலைவர் வரவில்லை, அவர்களுடைய குழுவினராக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எங்கள் அருகிலே அந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்று மிகப்பெரிய ஒரு எல்லாராலும் மதிக்கக்கூடிய விஐபியிலே வந்திருந்தார்கள் என்று சொன்னால் அந்த அளவிற்கு திருத்தந்தை மக்களை நேசித்திருக்கின்ற தந்தை, எளிமையான தந்தையை நான் பெற்றிருக்கிறோம். இனி வருகின்ற காலங்களிலே திருத்தந்தை அவர்கள் நமக்கு அது போன்ற ஒரு திருத்தந்தை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லி அஹ், இறுதி அஞ்சலியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றியை சொல்லி நம்மளுடைய தந்தை அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்தியாவிற்கு நேரடியாக வர முடியாது போனாலும் இந்தியாவை தன்னுடைய இதயத்தில் சுமந்த காரணத்தை இங்கே வெளிப்படுத்தி, இயேசு சபை பெற்றெடுத்த பிள்ளை திருத்தந்தை பிரான்சிஸ், அவரை பற்றிய தன்னுடைய நேரடி அனுபவங்களை இயேசு சபையால் வளர்க்கப்பட்ட பிள்ளை இனிகோ இருதயராஜ் இனிமையாக பகிர்ந்து சென்றிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எம்முடைய சிறப்பான நன்றி.